இங்கிட்ட வந்து அந்த கையை விரிச்சு வை. விரிச்சு வை, விரிச்சு அமைக்கி விடு. ஆ.
மெதுவாக காலை அசைங்க, விடுங்க. செய்யுங்க. விடாமல் அப்படியே செய்யுங்க, விடாமல். எடு. அப்படியே மெதுவாக. வெரி குட். அப்படியே எடுங்க, அவ்வளோதாங்க. மெதுவாக. Very good, very good, super. எடுங்க, அவ்வளோதான். விட்டு விட்டு எடுங்க, அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. வெரி குட்டுங்க, அவ்வளோதாங்க. இப்படி செய்ய செய்ய மாறிடும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. செய்யணும், வேகமாக செய்யணும். Very good. இடிக்கக்கூடாது, இடிக்காமல் டக்கு டக்குன்னு எடுங்க. அவ்வளோதான், எடுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. இடிக்காமல் 12. இது மாதிரி 90 செய்யணும், சரியாக போயிடும்.